வணக்கங்கள். பதிவது ராமராஜ். Tamil books review, வீட்டு மருத்துவம் மற்றும் ஆன்மீகம் பகுதியில் தமிழும் தங்கமும் என்ற தொடரில் ஏலன் இளையவள் என்ற கதையில் ஏலன் பிறந்ததை முதல் பதிவில் நாம் பார்த்திருப்போம். ஏலன் ஆனவர் பிரம்மா முகூர்த்தத்தில் பிரம்மலோகத்தில் பிறந்து சரஸ்வதியிடம் அமுது செய்து புவிக்கு வருகின்றார். புவிக்கு வருகின்ற பொழுது எலியால் இளையாள் என்று, ஏலியால் இளையாள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணை துணையாக கொண்டு அவர் ஆதி தமிழ் நிகண்டு மக்களுக்கு தருகின்றார். அந்த ஆதி தமிழ் நிகண்டுக்கு உரைநடையாக இளையாள் அபிஜித முகூர்த்தத்தில் அனைவருக்கும் தருகின்றார்கள். அந்த உரைநடையானது சிறப்பாக இருந்த காரணத்தினால் அதற்கடுத்து வந்தவர்கள் உரைநடையை அவர்கள் இயற்றுவதற்கோ உரைநடையை பயன்படுத்துவதற்கே விரும்பவில்லை. பரிமேலழகர் காலத்தில் திருக்குறளுக்கு அவர் உரை எழுதியதாக தகவல்கள் உண்டு. அதற்கு முன்பு மற்ற கம்பராமாயணத்திற்கோ மற்றதற்கோ உரைநடைகளாக பதிவுகள் எனக்கு தெரிந்து இல்லை. இவ்வாறு வாழ்ந்த இளையாள் பெயர்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஆவணம், ஏலி, ஏல என்ற சொற்றொடர்களால் இளையாள் என்பவர்கள் அறியப்படுகின்றார்கள். மாலை சந்தியாவதனத்தில் அவர் சிவலோகத்திற்கு திரும்ப செல்கின்றார். நாம் இந்த 5 முதல் மாலை 5 மணியிலிருந்து 7 மணி வரை நாம் வணங்குவோம் அல்லவா? அந்த காலத்தில் அதே நேரத்தில் மக்களுக்கு உரை செய்துவிட்டு அவர் சிவலோகத்திற்கு செல்கின்றார். அப்பொழுது இளையாளை இருத்தி என்ற ஒரு வார்த்தையோடு இந்த மண்ணுலகில் இருக்க வைத்துவிட்டு அவர் சென்று விடுகின்றார். இது அவர்கள் தகவல்கள். பதிவு 2ஐ முடித்துக் கொள்கின்றேன்.